போர் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் போரை அனுமதிக்குதா அப்படின்னா அனுமதிக்குது. போர் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அனுமதியை இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. முதல் முதலாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு போரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடமையாக்கும் போது அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னா, குதிபா அலைக்குமல் கித்தாலு வஹுவ குருஹுல் லக்கும் அப்படிங்கிறான். குதிபா அலைக்குமல் கித்தாலு வஹுவ குருஹுல் லக்கும், உங்களுக்கு வெறுப்பே இருந்தாலும் போர் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ போர் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் போர் கடமையாக்கப்பட்ட நேரத்தில் வந்து சொல்லி காட்டுறான். போர் என்பது கடமை. போர் செஞ்சாக வேண்டிய சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக என்ன செய்யணும்? போர் செய்யணும். அந்த போருக்கு நீங்கள் போகிறீங்க போகலை, நீங்கள் விரும்புகிறீங்க விரும்பலை, என்ன இருந்தாலும் போர் உங்கள் மீது கடமை அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்பிக்கையாளர்களுக்கு சொன்னான். சரி, போர் கடமைன்னு சொன்னனால எப்படி வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் நினைத்தவாறு அடிக்கலாம், துன்புறுத்தலாம், போரிடலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை என்ன செய்யல அப்படின்னா மார்க்கம் சொல்லித்தரல. அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன செய்யல, மார்க்கம் வந்து கையில் எடுக்கல. போர் செய்யணும் அப்படின்னா அதுக்கான நிபந்தனைகள் இருக்கணும். ஒன்று, உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக போர் செய்யலாம், மார்க்கம் உயர்வதற்காக போர் செய்யலாம், அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போர் செய்யலாம். அப்படிதான் நீங்கள் போர் செய்ய முடியும். போர் கடமையாக்கப்பட்டதற்காக யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் யாரையும் சண்டை போட்டு அடிக்கலாம் போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நடைமுறை என்ன செய்யலாம் அப்படின்னா இஸ்லாம் சொல்லித்தரல. போர் கடமை என்று சொன்ன பிறகு போருக்கான விதிகளை வகுக்குது இஸ்லாம். எப்படியெல்லாம் நீங்கள் போர் செய்யணும் அப்படிங்கிற அந்த விதிகளை என்ன செய்யுது அப்படின்னா வகுத்து தருது. அந்த அடிப்படையில் தான் என்ன செய்ய முடியும்னா எல்லாரும் போர் செய்ய முடியுமே தவிர நினைத்தவாறு என்ன செய்ய முடியாது, போர் செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் மிக தெளிவாக மார்க்கம் நமக்கு வந்து சொல்லி காட்டுது. அதையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போர் என்பது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது பெரும்பாலான போர்கள் என்பது தற்காத்துக் கொள்வதற்கான போராக இருந்திருக்குது, பலகீனமான மக்களை மீட்டெடுப்பதற்கான போராக இருந்திருக்குது, மார்க்கத்தை உயரச் செய்வதற்கான போராக இருந்திருக்கு. அப்படிதான் என்ன செய்யுது அப்படின்னா போர் நடந்திருக்கு. போர் என்பது நீங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறப்ப ஒரு சமூகத்தில் குழப்பம் ஏற்படுது, அந்த குழப்பத்தை ஒரு சாரார் அக்கிரமக்காரர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த அக்கிரமக்காரர்களுக்கு முடிவு கட்டும் வரை என்ன செய்யுங்க, நீங்கள் போர் செய்யுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னா வ யகூன தீனு லில்லாஹ் ஃபஇனின்தஹு ஃபலா உதுவான இல்லா அலல் ஸாலிமீன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், குழப்பம் நீங்கி மார்க்கம் அல்லாஹ்வுக்கே உரியது என்பது வரை நீங்கள் என்ன செய்யுங்க, போரிடுங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒத்து வந்துட்டாங்க, போரை விட்டு மக்கள் ஒதுங்கி விட்டாங்க அப்படின்னா நீங்களும் ஒதுங்கிருங்க. எவர்கள் அக்கிரமக்காரர்களாக இருக்கிறாங்களோ அவர்களோடு மட்டும்தான் என்ன செய்யணும், நீங்கள் பகமை பாராட்டணுமே தவிர எல்லாரோடும் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பகமை பாராட்டக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான். திருமறை குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயத்துடைய 193வது வசனமாக இந்த வசனம் இடம்பெற்றிருக்கின்றது. அப்ப எங்க குழப்பம் வருதோ, பிரச்சனை வருதோ, அந்த பிரச்சனையை போர் மூலமாகத்தான் தீர்க்க முடியும்ன்ற ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, போர் செய்யுங்க, உங்களுக்கு அனுமதி இருக்குது.
நீங்கள் போர் செய்யும் போது எவர்கள் வீணான பிரச்சனைகளை செய்கிறாங்களோ அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒத்து வந்துட்டாங்க அப்படின்னா அந்த போரை என்ன செய்யுங்க, நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டின பிறகும் சில பேர் இருப்பாங்க, எப்போதுமே பகமை பாராட்டி கொண்டே இருப்பாங்களே, அவர்களோடு தான் நீங்கள் பகமை பாராட்டணுமே தவிர யார் வந்து சமாதானத்திற்கு வந்தார்களோ, அதே போல வந்து அந்த போரை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்பட்டார்களோ அவர்களோடு என்ன செய்யக்கூடாது, நீங்கள் போரிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் சொல்லி காட்டுது. இது இரண்டாவதாக கவனிக்க வேண்டிய விஷயம். மூணாவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் போரை பற்றி சொல்லும்போது நாலாவது அத்தியாயத்தில் சூரத்து நிசான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரொம்ப அழகான ஒரு செய்தியை சொல்கிறான். நாலாவது அத்தியாயத்துடைய 75வது வசனம். யாரோட போரிடணும்? நீங்கள் போருக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் யாரோட போரிடணும் அப்படிங்கிற அல்லாஹ் சொல்கிறான், வமா லக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லா வல் முஸ்தலஅஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தான். நீங்கள் ஏன் போரிடாமல் இருக்கிறீங்க? அல்லாஹுடைய பாதையில நீங்கள் ஏன் போரிடாமல் இருக்கிறீங்க? பலகீனமான மக்களுக்காக, பெண்களுக்காக, சிறுவர்களுக்காக, யாராவது எங்களை காப்பாற்ற மாட்டார்களா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக நீங்கள் ஏன் போராடாமல் இருக்கிறீங்க, போர் புரியாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல எழுப்புறான். அப்போ போர் செய்வதாக இருந்தால் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக போர் செய்யணும், அல்லது குழப்பங்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த நிலையில போர் செய்யணும், அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போரிடணும். எவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்களுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா போரிட வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கட்டளையாகவே என்ன செய்யறான்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இது நாலாவது அத்தியாயத்தினுடைய 75வது வசனமாக என்ன செய்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹுடைய பாதையில் போராடுவது அப்படின்னா என்ன? அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் போரிடுங்கள் அப்படின்னு சொன்னா அது என்ன அப்படிங்கிறத சொல்லும் பொழுது, மங் காத்தல லி தகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹுடைய வார்த்தை உயர வேண்டும் என்பதற்காக எவர் போரிடுகின்றாரோ அவர் அல்லாஹுடைய பாதையில் போரிட்டவராக ஆவார் அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹுடைய பாதையில் போரிடுவது என்பது தௌஹீத் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக போரிடணும், மக்களை பாதுகாப்பதற்காக போரிடணும், குழப்பங்களை விட்டு தவிர்ப்பதற்காக என்ன செய்யணும், போரிடணும். இப்படியெல்லாம் நீங்கள் போர் செய்யலாம், அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில மார்க்கம் சொல்லி காட்டுது. வலியக்க போய் யாரோடும் என்ன செய்யாதீங்க, போர் செய்யாதீங்க அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக மார்க்கம் சொல்லுது. போருக்கே நீங்க கிளம்பி போனா கூட, போருக்கே நீங்க போறீங்க, போர் செய்வதற்காக என்ன செய்றீங்க, நீங்க போயிடுறீங்க. அப்படி போருக்கே போனா கூட அந்த இடத்தில் போய் நின்று கொண்டு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி காட்டுது. போருக்கு போன உடனே, போர் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே எந்த விதமான யோசனையும் இல்லாம போரிடுதல் அப்படிங்கிற விஷயத்தை இஸ்லாம் அங்கீகரிக்கவே இல்லை. போர் செய்யணும் அப்படின்னா அந்த போரில் வரம்பு மீறுதல் இருக்கக்கூடாது, போரில் அக்கிரமங்கள் இருக்கக்கூடாது, உருவத்தை சிதைப்பது என்பது போரில் இருக்கக்கூடாது, குழந்தைகளை கொல்லுதல் என்பது போரில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா போருக்கு செல்லக்கூடிய மக்களிடத்துல சொல்லுவாங்க. முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில வந்து யுக்ஸு உக்ஸு வலா தகுல்லு வலா தஅ்ததிரு வலா துமஸ்ஸிலு வலா தக்துலு வலீதன் என்ன செய்றாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரை பத்தி சொல்லும்போது என்ன செய்றாங்க சொல்லுங்க, போர் செய்யுங்க, போர் செல்வங்களில் கையாடல் செஞ்சிடாதீங்க, ஒப்பந்தத்தை முறிச்சிடாதீங்க, உருவத்தை அசிங்கமாக்கி விடாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், நீங்கள் யாரை எதிர்க்கிறீர்களோ அவங்களோடு என்ன செய்யுங்க, போரிடுங்க, அதுக்கு முன்னால் அவர்களோடு என்ன செய்யுங்க, சமாதான ஒப்பந்தம் பேசுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்படி எல்லாம் இருந்துதான் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா போர் என்பது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. எந்த ஒரு போராக இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு முன்னால் இந்த உபதேசங்களை எல்லாம் சொன்ன பிறகுதான் போர் வந்து செய்வாங்க. இது அன்றைய காலங்களில் நேருக்கு நேராக நடக்கக்கூடிய போர்களில் இருந்த நடைமுறைகள் அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம்.